இங்கே வந்து கொண்டிருக்கும் எனது அருமை சொந்தங்களே, நம்முடைய 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நம்முடைய சமூக சமத்துவ மாநாட்டின் நாயகனாக விளங்கிக் கொண்டிருக்கும் நம்முடைய அன்பு தலைவர், போற்றுதலுக்குரிய தலைவர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் வெற்றி முகமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் என்னுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நூறாண்டு காலமாக நம்முடைய வரலாறு இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் அதிலும் 50 ஆண்டு காலமாக தமிழக வேந்தர் அவர்களுடைய அரசியல் பயணம் இங்கே சீரும் சிறப்புமாக இருந்து கொண்டிருக்கிறது. கால் நூற்றாண்டு காலமாக நம்முடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இங்கு பல பிரச்சனைகளை கையில் எடுத்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கிடைக்கின்ற அநீதிகளை வேறறுத்து கொண்டிருக்கின்ற இந்த சமயத்தில் நம்முடைய அடுத்த இலக்காக 2026ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் வரலாற்றுக்கு வரலாற்று சிறப்புமிக்க தலைவர் அவர்களை நம்முடைய சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற செய்து அவர்களை சிறப்புமிக்க நாயகனாகவும் வரலாற்று நாயகனாகவும் வெற்றி நாயகனாகவும் சட்டமன்றத்தில் அரியணையில் அமர வேண்டும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு நன்றி பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.